அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை விற்பனையும் பழுது நீக்கி தந்துட்டுருக்கோம். இந்த வலை வந்து நம்மளை நிறைய அறிமுகப்படுத்துது, வாழ்க்கையில் நம்மளை மேன்மைப்படுத்துறதுக்கு பயனுள்ளதாக இருக்குது. ஸோ மாணவர்கள் ஏதோ ஒரு கைத்தொழில் கற்றுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்திக்கங்க. இப்போ நம்ம வந்துக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏரி தான். ஏரியில் வந்துட்டு மீன் பிடிச்சி தர சொல்லியிருக்காங்க. ஒரு மூன்று நாள் நம்ம வந்துட்டு மீன் பிடிச்சி தந்தோம். இப்போ வந்து கேமரா வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாதனால, என்னுடைய மச்சான் இருந்ததுனால நான் இப்போ வீடியோ எடுக்கிறதுக்கு, நம்ம வீடியோ பதிவு பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. என்ன அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு கைத்தொழில் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை மேன்மை பெறும். படிச்சிருங்க, நல்ல வேலைக்கு போயிடுங்க. ஆனால் உங்களுடைய மூதாதையர்களுடைய தொழிலை மறக்காதீங்க. நமக்கு வந்துட்டு விவசாயம் தான். விவசாய நிலங்கள்லாம் இப்போ இல்லாத ஒரு சூழல் வந்துடுச்சு. அதனால் நம்ம ஒரு ஏதோ ஒரு கைத்தொழில் கற்றுக்கிட்டோம்ட்டு கற்றுக்கிட்டு வந்தோம். ஸோ அது நம்மளை இப்போ மேன்மைப்படுத்துது. அந்த தொழிலையும் நான் படித்த படிப்பையும் நம்ம வந்து வளர்த்துக்கிட்டே வரோம், அதை மேன்மைப்படுத்துகிறோம். இப்போ இந்த தொழில்னால் இப்போ காலையில் எழுந்து வந்திருக்கோம். உடற்பயிற்சிக்கு பதில் காலையில் நம்ம வலை வீசினோம் அப்படின்னா மீனும் பிடிச்சு கொடுக்கலாம், உடலுக்கும் உடற்பயிற்சி ஆகிடும், வருமானத்துக்கு வருமானமும் ஆகிடும், நம்ம குடும்பமும் நல்லாயிருக்கும். பொய் திருடு இல்லாமல் யாரையும் ஏமாற்றாமல் உழைச்சோம்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம், வெற்றி பெறலாம். ரொம்ப பெருசாக காசு வச்சுட்டு கோடீஸ்வர கோடீஸ்வரர் மாதிரி வாழலாம் அப்படிலாம் இல்லை, அழகாக வாழ்ந்தாலுமே போதும். ஸோ இடத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களோட உடையும் மாறும். நீங்கள் எந்தெந்த இடத்துக்கு போகிறீங்களோ அங்கே உங்கள் உடையும் மாறும் இல்லையா? அது மாதிரி தான் நம்ம மீன் பிடிக்க வரும்பொழுது நம்மளுடைய வேட்டியெல்லாம் கட்டியாச்சு, நிக்கர் போட்டாச்சு, தலப்பா கட்டியாச்சு, அழகாக நம்ம மீன் பிடிச்சி நம்ம கரைக்கு ஏற்றிடலாம். மீன் ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நம்ம பிடிச்சி நிறைய மீன் கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு வருமானம் கொடுப்பாங்க, கொஞ்சம் மீன் கொடுப்பாங்க, நம்ம ஃபேமிலிக்கு பயன்படுத்திக்கலாம். எந்த வேலையுமே வந்து அசிங்கம் அப்படிலாம் நினைக்காதீங்க. எல்லா வேலையுமே உள்ளார மனசார நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அது உங்களை மேலே உயரத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். ஸோ இன்றைக்கி இந்த வீச்சு வலை வந்து நம்மளை ஒரு அளவு கடந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்குது. ஸோ அதனால தான் இந்த வலையை இந்த அளவுக்கு மேன்மைப்படுத்திட்டு வரோம். எல்லாமே அதிபத்த நாயனாருடைய அருளால் தான், ஸோ உங்களுடைய சப்போர்ட்டால் தான். இன்றைக்கி நம்ம மீன் பிடிக்க போகிறோம். என்னென்னலாம் மீன் பிடிக்கிறோம் அப்படின்றதெல்லாம் பாருங்கள் ஜாலியாக. ஸோ மாணவர்களாக நீங்கள் ஏதோ ஒரு கைத்தொழில் கற்றுக்கிட்டு ஸோ அதை ஹாப்பியான மூமெண்ட்டில் கொண்டு போங்க, சக்ஸஸ் பண்ணலாம் லைஃப்பில். ஓகேங்களா? வாங்க போகலாம். நம்ம வலையை எடுத்துக்கிறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம பெரிய வலை தான், கை வலை. உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதிபத்த நாயனாருடைய ஆயுதம் சொல்லக்கூடிய வீச்சு வலை. எட்டுக்கால் பூச்சியின் எச்சம் என் வடிவம், வட்டம் போட்டு வகுக்கும் என் சூலம், திட்டம் தீட்டி சேரடி பாய்ச்சி உருத்தராகம் கட்டி சிவனின் சீடனை அழைத்தவன் நான். தங்க மீனானாலும் தண்ணீரில் விடும் தகுதி படைத்தவனை பொக்கிஷம் நான். நானே வீச்சு வலை வந்தேன் கலியுகம், வறுமையை போக தந்தேன் அறிவுரை தண்ணீரை காக்க. இங்கே பாருங்கள், இந்த வலை இருந்தது அப்படின்னா உங்களுடைய வறுமை வந்து கண்டிப்பாக போக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும். ஸோ பயன்படுத்திக்கங்க, கற்றுக்குங்க உங்களுடைய பாரம்பரியத்தை. மொதல் வலை வீச போகிறோம். எப்பயுமே வந்துட்டு பகவானுக்கு நம்ம ஒரு வணக்கம் சொல்லிக்குவோம், மரியாதை செலுத்திக்குவோம்.
தொழிலை மதிச்சோம்னா கண்டிப்பாக வாழ்க்கை வெற்றியாக இருக்கும். இப்போ பாருங்க, இதெல்லாம் மீன்லாம் குழி பண்ணியிருக்கு பாருங்கள், குழி குழியாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து மீன் தான், பார்த்தாலுமே தெரியும். கேமராமேன் கூடி சீக்கிரம் வாய்க்கால ஊந்துருவான்னு நினைக்கிறேன். நீ மேலே ரெண்டுத்தையும் ஃபஸ்ட்டு வலை. என்ன ஏரி ஏரியில் மீனே எல்லாமே இருக்குது. ஏன்னா மீன் பூரா அந்த பக்கம் போயிடுச்சு.
இங்கே விட்டுருங்க, இது ஆயிரம் அப்படி இருக்குது.
ஆ ம் அங்கே நில்லு, அங்கே நின்ற பள்ளமாக இருக்கு, உள்ளே போயிடு. பள்ளம் இது. ம் ஆ இழுக்கும் போயிடும். இதுதாங்க ஏரியில் இருக்க மீன். ஒரே வலையிலே நம்ம பிடிச்சிருக்க பாருங்க, பரமயோகி வீச்சு வலை. இது எடுக்கிறதுக்கே உங்களுக்கு இப்போ டைம் ஆகிடும். என்னவா கேமரா போகிறேன். ம் இங்கே வந்துரு, பாஸ் பண்ணிக்க. ம் ம் சந்திரன் கண்டையும் ஒரே வேலை பண்ணுறேன்.
தனியாக போட்டுருங்க, மீதிலாம் போயிடணுவா. நீங்கள் அப்படியே உதிரி விட்டுருங்க, நாங்கள் கூட எடுத்து போட்டுருவோம்.
இல்லை இப்போ அவர் வந்துடும். எப்படி பண்ணி வந்து நல்லா மாட்டினு முகம் பூரா கருப்பாக இருக்குன்றான். சேறு பாருங்கள், மீன் எவ்வளோ அடிச்சிருக்கு. இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஒர்க் பண்ணும்போது தான் தெரியும். ஸ்டூடெண்ட்லாம் தயவு செஞ்சு ஒர்க் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ரொம்ப சோம்பேறியாக இருக்கிறான் இப்போ, இன்க்ளூட் என் மச்சானை சேர்த்து தான் வேலையே செய்ய மாட்டேறான் சுத்தமாக. அந்த தம்பி தம்பி இது இந்த ஜிலேபிலாம் பொறுக்கி போட்டுக்கிறியா? எனக்கு உதிர்றான். அந்த வலையை இது மாதிரி பிரித்து விட்டுங்க, பிரித்து தான் விசிறணும். நிறைய பேர் லேர்னிங் கேட்டிங்க இல்லையா, கண்டிப்பாக லேர்னிங் உண்டு. ஃப்ரீயாக இருக்கும்போது சொல்லுங்கள், நம்ம அதை டீச் பண்ணிக்கலாம்.
எப்படா
பாருங்க, காலையிலே வந்துட்டார் பாரு உன் தம்பி. ஸ்கூல் லீவ் விட்டாங்களா, வந்து வேறு வந்து ஹெல்ப் பண்ணுறாரு பாருங்க. ஓகே,
ஆ அதான் லேட்டாக போட்டு
ஒரு ரெண்டாவது ஆள் எவ்வளோ மீன் பார்ப்போம். அது வரைக்கும் உள்ள வந்துட போகிறேன்.
ஏய் தம்பி, இங்க வா.
ஆ
அவரு கூட டீ
இதுல நடந்து பாரு எவ்வளவு ஆழம். நீ கடை அவருக்கு மேப்பு கொடுத்தேன்னு கீழே சும்மா தலையை நாட்டி தூக்கி இருப்பானுவோ. அவர் அதை நம்பிக்கினே
எல்லாம் கெட்ட சாரி மாதிரி உங்களுக்கு. நீ இல்லைன்னா கண்டைக்கு தான் தெரியும்.
வர இந்த
இதில் போகிறதால இதெல்லாம் கொஞ்சம் தேவையான இல்லை.
அது கிடக்கட்டும்.
அதில் இருக்கிறது தான் நல்லது.
இப்படி வந்தீங்கன்னா எப்படியா இருக்கும்? அப்படியே இப்போ இந்த பக்கம் வந்துங்க.
சரி, அடுத்த வேலை அப்படியே வந்துடுறேன்.
முத வேலை பெரிய மீன் வந்து ரெண்டாவது சின்ன சின்ன மீன் போடுங்க.
ம் பூரா ஜிலேபி. ஆமாம்
எப்படின்னா ஒன்று ஓடி போடுவோம். நீங்கள் போட்ட உடனே அதெல்லாம் கரெக்டாக இதாகிடுது.
ஆ
அப்போ எங்கள் தின்னாசன் மச்சான் மச்சான் பையன்
போனால் எடுக்க மாட்டேன். அவன் வந்தானா
என்ன சொன்ன போங்கண்ணா.
அவன் அவன் வந்தானா யாரும் நான் சும்மா வரமாட்டான். அவன்
ஆனால் நீங்கள் சொல்கிறேன்
கரெக்டாக இருப்பான். நீ வந்தீங்கன்னா வாரிசு தான்.
அவன் பஸ்ஸுக்கு ஏதோ போயிருக்கு போகிறான்.
போகல நீங்கள்
ஆ
ஏய் பெரிய மீன் இப்போ எல்லாம் விற்கிறது ஈஸியாக விற்கலாம். ஆனால் உட்காந்து விற்கணும். நம்ம கையில் கடனுக்கு தானே வருவானு. அதானே பெரிய விஷயம்.
நீங்கள் எட்டு மாட்டே வேற நேரம் ஓடி தான் ஆகிட்டு இருக்கும்.
ஆயிடு என்ன அவன் இரு, நான் ஃபோன் அடிக்கிறேன்.
தலையால் கைட்டு தலையா இப்படி தலையால் கைட்டினீங்கன்னா ஈஸியாக வந்துடும்.
சின்னதில் போட்டு
என்ன மாமா
இந்த இதுமாரி இருந்தால் செத்து போயிடும்.
அவர் ஆமாம், அவர் அடி வாங்கிட்டார்.
நேற்று மாமாவோட பத்து மணிக்கு பார்த்தேன்.
ரோட்டில் போட்டுக்காம
அந்த மூணில் போய் போட்டால் தான் நமக்கு வேலை.
அதெல்லாம் நம்ம கண்ணாடி ஓட்டி ஓட்டி மடக்கி மடக்கி. ஆ
அழுத்து அழுத்து
அப்படியே மேலே ஏற்றுங்க.
தூக்க முடியாது. அழகிச்சு வெயிட் வந்து இருபது கிலோ முப்பது கிலோக்கு மேலே வருது, இழுக்கவே முடியல. ஏற்றிக்கலாம். அந்த பேட்ச் வந்து எடுக்க முடியல.
திரும்ப இந்த மேலே ஏற்றுங்களா? மேலே ஏற்றுங்களா?
மணி பிடிச்ச தூக்கிட்டேன்.
ரொம்ப வலை ஏதோ இருக்குது.
கெண்டை கெண்டை
இல்லை இல்லை வலையாது உள்ள
இல்லை இல்லை நம்ம வேலை தான். அப்படியே இல்லை அப்படியே கிரேட்டில் கொட்டிருங்க.
அப்படியே மேலே தூக்கின்னு வந்துடும்.
ஜிலேபி தான் அதிகம்.
தண்ணி
மழை வந்தால் போதும், ஃபோன் மாற்றணும். அந்த ஆள் மாதத்துக்கு ஒரு நம்பர் மாற்றினுக்கிறேன்.
இங்கே பாருங்கள், எவ்வளோ பொடி பொடியாக மேயுது இல்லையா? இதுதான் வந்து விரால் மீன் வந்து சாப்பிடக்கூடிய மீன்கள். சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இறந்துரும், இது வந்து இதுக்கப்புறம் வளராது. இது பாருங்க, இந்த சைஸ் தான். இந்த மீன்கள் உணவாக சாப்பிடும். இதை வந்து குத்தகை எடுக்கிறவங்க அவங்க விற்பனை பண்ணிக்குவாங்க, இல்லை தீவனத்துக்கு அரைப்பாங்க. நிறைய பயன்பாட்டுக்கு பயன்படும். சில ஊரில் வந்துட்டு அழகாக வந்து மீன்பிடி திருவிழாலாம் வைக்கிறாங்க. ஸோ இது பாண்டிச்சேரியில் கிடையாது மீன்பிடி திருவிழா. ஆனால் வச்சா நல்லது தான். ஒரு மக்களுக்கு வந்து ஒரு இணக்கமாக இருப்பாங்க, ஒற்றுமையாக இருப்பாங்க. நீர்நிலையை வேண்டி அது ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். ஸோ அதெல்லாம் இங்கே கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் அதை செய்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியை தந்தது. நிறைய பதிவில் பார்க்குறேன், ஒவ்வொரு ஊரில் மீன்பிடி திருவிழா நடத்துகிறாங்க. அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ பாருங்கள் எப்படி இருக்குது இந்த மீன். இந்த வலையில் எவ்வளோ மீன் இருக்குது பாருங்க. ஜெய் ஸ்ரீராம். நல்ல மீன். வேறு வலையில் நமக்கு மீன் இருந்தால் இழுக்கிறதுலே தெரியும்.
ம்
இங்கே பாருங்க,
பெரிய மீன் உனக்கு என்னங்களா
மிருகால் மிருகால் மிருகால்
நான் சொல்கிறேன்ல
மிருகால் இருக்குது, போட்லாக் இருக்குது, ஈசி மிருகால் ஒன்று கூட பிடிக்கல. ஆனால்
மாமா ஒரு ஆள் ரெடி பண்ணுங்க.
இது பில்லு கண்டை எப்படி இருக்கு பாருங்க. இதை பில்லு கண்டைன்னு சொல்லுவாங்க. நீட்டாக இருக்குது பாருங்க. நிறைய பேருக்கு தெரியலன்னு சொன்னாங்க. இது இந்த மீன் வந்து அரஞ்சான் மீன். இது வந்து ஏரியில் இப்போ ஆற்றில் வந்தது. இது வளர்ப்பு மீன் கிடையாது. ஸோ இது வந்து பில்லு கண்டை. இது வந்து ஜிலேபி, எல்லாருக்குமே தெரிஞ்ச மீன். ஸோ அதை பார்த்துங்க. இதில் இன்னொரு மீனும் காட்டுறேன். இதுக்கு வந்து நிறைய பேர் இருக்குது. போட்லாக்கு, சில்வர் கண்டை அப்படின்னு சொல்லுவாங்க.
போடலக்கா.
வாயுவில் பெருசு இருப்பாங்க. நல்ல மீன் தான் இதுவுமே. எல்லாரெல்லாம் சின்னதாக இருக்கும். இந்த மூணு நாலு வெரைட்டி தான் இதில் இருக்குது. அல்சர் இன்னொரு அல்சர் அல்சர் அப்படியே காட்டுங்க, ஃப்ரெஷ்ஷாக காட்டுங்க. ம் ஓகே, இங்கே பாருங்க, பில்லு கண்டை, கட்டில் இது போட்லாக்கு சில்வர் கெண்டைன்னு சொல்லுவாங்க. இது ஜிலேபி. மொத்தம் ஒரு மூணு வெரைட்டி தான். கூட இன்னொன்று பாருங்கள், அரஞ்சான், அரஞ்சான் மீன். மது மதுரை சைடு, திருப்பூர் சைடெலாம் நம்ம நண்பர்கள் காட்டுவாங்க. பாண்டிச்சேரியிலையும் இது இருக்குது அப்படின்றத பாண்டிச்சேரி பீப்புள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. ஆற்றில் இப்போது வந்திருக்கு. நமக்கு டேஸ்ட்லாம் நம்ம இதை சொல்ல முடியாது, சாப்பிட்றவங்க தான் சொல்லுவாங்க. இது கொஞ்சம் நம்ம இது பண்ணதில்லை. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அரஞ்சான் மீன் எப்படி பாருங்கள், கெண்டை மாதிரியா இருக்குது பாருங்கள். அதாவது நம்ம சிசிலாம் சொல்லுவோம், அந்த மாடலில் இருக்குது பார்க்குறது. அழகாக நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறது. இதெல்லாம் அழிந்து போன இனம் இப்போ மறுபடியும் பாண்டிச்சேரிக்கு வந்திருக்கு. நமக்கு மகிழ்ச்சி தான் பாண்டிச்சேரியில். ஜெய் ஸ்ரீராம். ம் இந்த குறை வந்துருக்கு. இங்கே பாருங்கள், இதில் ஒரு மீன் வந்திருக்கு. ஜிலேபியில் எவ்வளோ பேர் ஜிலேபி பாருங்கள். பண்ணிங்களே இங்கே பாருங்கள், ஜிலேபியில் எவ்வளோ பெருசு பாருங்கள். இது மாதிரி இது வந்து இந்த முள் வந்து கையில் குத்துச்சுன்னா இன்ஃபெக்ஷனும் ஆகுது. நிறைய பேர் வந்து டிடி போட்டே ஆகணும் இந்த மீன் பிடிக்கிறவங்க. பாருங்க, இப்படி தான் தலை பிடிச்சி கொண்டு பாருங்க. இது வந்து எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்கள் முள். ஸோ இதுதான் வந்து ரொம்ப ரிஸ்க்கான முள். குத்துச்சுன்னா அப்படியே கையை கிழிச்சு நம்ம வந்து டிடி போட்டே ஆகணும் கம்பல்சரி, இல்லைன்னா இன்ஃபெக்ஷன் ஆகுது. ஸோ இதை ஹேண்டில் பண்ணுறவங்க பார்த்து ஹேண்டில் பண்ணுவாங்க. திலேப்பியான்னு சொல்லுவாங்க, ஜிலேபின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் ஒரு மூணு பேர்கிட்ட இருக்குது. வருடத்துக்கு இருபத்தஞ்சாயிரம் குஞ்சுக்களை பொறிக்கக்கூடியது. இது வந்து ஹைப்ரிட் திலேப்பியா. இதான் வந்து பாருங்கள் நாட்டு மீனில் இந்த ஒரு மீன் கிடச்சிருக்கு பாருங்கள். குறவையும் அப்படி சொல்லுவாங்க. விரால் பார்த்தா முறில் ஃபிஷ் மாதிரியே இருக்கும். ஆனால் இது ஒரு பெருசு வளராது, சின்ன சைஸ் மட்டும்தான் இருக்கும். அதாவது ஒரு இரநூறு கிராம் வளரும். இது வந்து குறவை மீன் சொல்லுவாங்க. கிராமப்புறங்களில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும். இப்போ அரபனில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அதாவது ரூரல் பீப்புளுக்கு இது தெரியும். ஸோ இது வந்து ரொம்ப மருத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப நீருக்குள்ளே ரொம்ப சேர்த்த குழப்பினா தான் கிடைக்கக்கூடிய மீன். இதை பிடிச்சி குழந்தைங்களாம் விளையாடி பிடிச்ச காலங்கள் உண்டு. இப்போலாம் வந்து அதெல்லாம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. தெரியாத பசங்க தெரிஞ்சுங்க ஸ்டூடெண்ட்லாம். இதுதான் குறவை மீன். பார்த்தீங்களா அழகாக இருக்கு பாருங்க. ஜெய் ஸ்ரீராம். அதுக்கே பாரு.
விசிறு வலையை பொறுத்த வரைக்கும் ஒரே ஆள் நீங்கள் வாட்டி வாட்டி மீன் எடுத்து கொடுக்கலாம். இழுப்பெல்லாம் ஒரு நாலஞ்சு பேர் நீங்கள் வைக்க வேண்டியதாக இருக்கும், ஒரு சூழல் வரும். இது கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், மீனை சீக்கிரம் கரையாற்றுறதுக்கு. பெரிய இடமா இருந்தால் நம்ம பெரிய மடி வலை வச்சு இழுத்துக்கலாம். இது வந்து திட்டமான இடம்னும் போது ஒரு திட்டமான வலை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சேல்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு விரால் கூட கிடைக்கலையே.
அங்கே போயிடுங்க.
வந்துடுறேன் வந்துடுறேன்.
அதில் விரால் பூரா அங்கே போயிடுங்க.
ஆ
விரால் மாட்டலையா? அதான் எல்லாம் அந்த பக்கம் வந்துட்டுங்க. அதுக்கு ஒன்ன மாரி மூலங்க. சாமி சாமி
எந்த வேலை செஞ்சாலும் கண்டிப்பாக அழுக்கு வரும். இங்கே பாருங்கள், மீன் பிடிக்க வந்தோம். நம்ம யோகாவுக்கு போகும்போது ரொம்ப மென்மையாக வெள்ளையாக இருப்போம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்கு இல்லையா? கஷ்டப்பட்டு சாப்பிட்டு பாருங்கள், அதோடைய சுகமாக வேறு தான். ஸோ இதில் வர வருமானம் வந்து நம்ம செய்து என்னுடைய மனைவிக்கு நான் குளிசு எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ இது மாதிரிலாம் செய்யும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா இது ரொம்ப உடல் வலியோடு பண்ணுறது. ஸோ எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, நம்ம உடல் வந்து கசங்கிடும் அழுக்காயிடும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ நம்ம அழுக்குப்பட்டால் தான் நாலு பேர் நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு அமையும். ஸோ அதனால் அழுக்கு கண்டோ இல்லை சேரை கண்டோ தயங்காதீங்க. இன்றைக்கி வந்து விவசாயிகள்லாம் சேரில் கை வைக்கலாம், உணவில் கை வைக்க முடியாது இல்லையா?
ஐயா இந்த மூலை ஒன்று போறீங்களா?
அது மாதிரி தான் இதை போட்டுருவாங்க.
ஐயா இந்த மூலை இப்படி ஒன்று பாருங்களா? அப்படியே மூடு இருக்குதுங்களா?
குறவை குறவை பாரு, குறவை எகிறது
இதில் இருக்குதா?
விரால் ஒன்றும் தெரில,
விரால் பொண்ணு நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா நேற்று?
அங்கே தான் இருக்கும்.
அங்கே தான் போய் சேர்ந்தாங்க. இதில் தான் இருக்குதா?
பாருங்க, ஜிலேபி தான் பெருசு ஜிலேபி. பாருங்க ஜிலேபி எவ்வளோ பெருசு பாருங்க. இப்படி வந்துருங்க மேலே போயிட்டு. ஆமாம் தான் அந்த போதும்.
ஐய், இங்க வந்து ஆத்த காட்டுறான். அப்படியே அங்க ஓட்டு,
ஆமாம் இருக்குது.
ஏன் இருங்க இருங்க, அந்த மீன் பூரா மறுபடியும் ஓடிவிடும்.
அப்படியே அப்படியே ஓட்டு. இரு, கொஞ்ச நேரம் இரு. நான் சொல்றேன். அப்ப சொல்லும் போது இவருக்கு இதை- இவருக்கு ஆத்த
ம்
ம்
காட்டி கொடு.
எப்படி ஜிலேபி ஜிலேபி
வந்துட்டேன்.
மீன் இருக்குங்களா? வலை இருக்கும்போது தெரியல.
ஆ பெருசு.
பெருசுக்குதா?
ம்
அப்படியே வேற இருக்குதுங்க.
ம் விரல் இருக்கிற பெரிய விரல்
ஓகே,
அந்த விரல் தான்.
ஓட ஓட ஓட.
ஐயோ.
அங்கே நின்றுங்கிறது இல்லை, இங்கே வரணும்.
சரி அப்படியே
ஆமாம் பிடிக்கணுங்க.
வெளியே வந்துதான்.
வெளியே வந்துட்டா பார்த்தீங்களா? அப்படின்னா யாரு?
அது
என்ன நீ வீடியோ பண்ணு.
அவரு கடை இதான்பா விரால் பார்த்துங்க. இதான் நாட்டு விரால். இதான் வந்து காஸ்ட்டும் அதிகம். இப்படி கடலில் வந்து வஞ்சிர மாதிரி இது. ஸோ ரேர் ஃபிஷ் இது. இந்த ஸ்பீஷியஸ்லாம் இப்போ இல்லை, தெரிஞ்சுக்கங்க. ஸோ இது வந்து ரூப் சந்திரா. இந்த மீனையும் பார்த்துங்க. இதுக்கு வந்து ரூப் சந்திரான்னு ஒரு பேர் இருக்குது. வவ்வான்னு சொல்கிறாங்க ஆற்றுல, ஏரியில் விட்டு வளர்க்குறது எல்லாமே. ஸோ ஒரு நாலஞ்சு வெரைட்டிக்கு மேலே பார்த்துருப்போம். முடிச்சிக்கலாம் வீடியோ. வாழ்க யோகம், யோகம் மலட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன்.
மேலே போட்டுருங்க, இந்த துணி கூட.
முடிஞ்சால் நீங்களும் யாரையும் ஏமாற்றாமல் பொய் சொல்லாமல் உழைச்சி வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்கள்.